நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து அந்த பூஜைக்கு ரெடியாயின்னு இருக்காங்க. பூஜைக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. பூஜைக்கு போகிற தவளை அப்படியே சும்மா வேற லெவலில் இருக்க. ஒரு பக்கம் கிளைமேட்டும் நல்லா இருக்கு. அதே சமயத்தில் ஜானியும் வந்துடுறாங்க, கார்த்தியும் வந்துடுறாங்க. இந்த நேரத்தில் எதனா அடிதடி நடக்குமா, நம்ம கார்த்தியை இந்த இடத்த விட்டு போவடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சொல்லுவாரான்னு சொல்லிட்டு பார்த்தா கௌதம் எதுவுமே பேசலைங்க. அந்த இடத்துக்கு வந்தவங்க எல்லாருமே வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வாய் நேர மனசு நிறைய கூப்பிட்டு எல்லாருக்கும் ஒரு பக்கம் மனசார ஸ்வீட்டாக தராங்க. ஸ்வீட்டை தந்து அந்த இடத்துல பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. பூஜை ஆரம்பிக்கிற நேரத்தில் திடீர்னு போலீஸ் வந்துடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இந்த இடத்துல வந்து புறம்போக்கு இடம், இந்த இடத்த வந்து நீங்களா யாருக்கிட்டே ஆட்ட திருடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸை போடுறாங்க. புறம்போக்கு இடத்துல உங்களுக்குன்னு கட்டட வேலை, இது யார் இந்த இடத்துக்கு மெயின் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நம்ம கௌதம் எல்லாரும் கை காட்ட கௌதம் இருந்து உடனே அவரை வர வைக்கிறாரு. அவர் வந்து எல்லாத்தையும் எவிடன்ஸ் எல்லாம் காட்டுறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆரம்பமே கொஞ்சம் சிக்கலாக ஆரம்பிச்சா அது புறம்போக்கு நிலமோ இல்லையோ அதை வந்து சிக்கலாக நம்ம ஆரம்பிச்சா அவனுக்கு அதே ஒரு மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிரும், அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கேவோட ஒரு பக்கம் மூளை. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கல, எல்லாமே கரெக்டாக பத்திரமெல்லாம் காட்டி உடனே அந்த போலீஸ் இருந்து இல்லை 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 நான் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், நீ வந்து எதுக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் இதை வந்து உறுதிப்படுத்திட்டு போ அப்படின்னு சொல்ல சொல்ல, நான் எதுக்கு வரணும், எதுக்காக வரணும், நீங்கள் வந்தது உங்கள் மேலே தப்பு, நீங்கள் வந்து பண்ணது உங்கள் தப்பு, அதுக்கு தேவையில்லாமல் என்ன ஏன் எழுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை ஒரு பக்கம் மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டு போயினே இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு எண்டுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அந்த எண்டு எது வரை இருக்கும், எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியாது. பார்ப்போம், எண்டு கார்டு சீக்கிரம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, முடிவுக்கு கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு சரியான ஒரு சதி திட்டத்தை தீட்டுறாரு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த எஸ்எஸ்கே பண்ணுறாலும் அந்த ப்ராஜெக்டை நாம ஃபஸ்ட்டு வெல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அந்த ப்ராஜெக்டை எப்படி நாமெல்லாம் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. கரெக்டாக எஸ்எஸ்கே இன்வால்வ் ஆகிறது எல்லாத்தாலையும் நம்ம கௌதம் போறாரு. அப்பதான் எஸ்எஸ்கேக்கு புரிய வருது, இவன் பாட்டுக்கு இவன் வேலையை விட்டுருந்தா இவன் பாட்டுக்கு இவன் வேலையை மட்டும் தான் போடணும். அப்பயே நம்ம கௌதம் சொல்லிட்டும் போறாரு, ஏய் எஸ்எஸ்கே நீ என்னை அப்பவே வளர விட்டுருந்தேன்னா உன்னை எதுவுமே பண்ணிக்க மாட்டேன், நீ தேவையில்லாம என் வாழ்க்கையில குறியிட்டு தேவையில்லாம என்னை நிறைய பிரச்சனைலாம் நீ இன்வால்வ் பண்ணி விட்ட, தேவையில்லாம நான் முன்னேற்றத்தை நீ கெடுத்த, அதனாலதான் இப்போ நான் உன்னை அழிக்கிறதுக்கோசம் தான் ரிட்டர்ன் ரிவெஞ்ச் எடுக்கதே போறேன். உன்னோட வாழ்க்கையில இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எதுக்காகடா இவனை பகைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஃபீல் பண்ணுவ, ஃபீல் பண்ற மாதிரி நான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாரு. உடனே எஸ்எஸ்கே வந்து உன்னால முடிஞ்சுதான் நீ பண்ணிக்கடா, நீ ஒரு டம்மி பீஸ், உன்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லின்னு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே காதுல வாங்கிக்காம எல்லாமே என்னால முடியும், எல்லாமே நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே மன உறுதியா இருக்காங்க. இந்த மன உறுதி லாஸ்ட் வரையும் இருக்குமா இருக்காதா, செஞ்சு முடிப்பாரா முடிக்க மாட்டாரா, அதுதான் எங்க கான்செப்டா போக போகுது. அது மட்டும் இல்லாம கரெக்டா 5 ப்ராஜெக்டை நம்ம கௌதம் கைப்பற்றுறாரு. நம்ம எஸ்எஸ்கே கிடைக்க வேண்டியதுதான். ஆனா எஸ்எஸ்கே கொட்டேஷனை கொஞ்சம் அதிகமாக போட்டதுனால நம்ம கௌதம்க்கு வந்துருது. உடனே கௌதம் எஸ்எஸ்கே பார்க்குறாரு. எஸ்எஸ்கே வந்து அப்படியே டே கௌதமே ஜெயிச்சிட்டுன்னு நினைக்காதடா, இதுதான் உன்னோட அழியறதுக்கான ஆரம்பம், இதை எப்படியா நான் ஒழிச்சு கட்டுவேன், நீ இப்போ வந்த பில்கா பையன் நீ என்கிட்ட சவால் வர்றியா, பார்த்துக்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you.